அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்னைக்கு எல்லாரும் ஆசையாக போட்டு அதிக லாபம் வரும்னு எதிர்பார்த்து செய்கிற ஒரு விவசாயம் வந்து மல்லிகைப்பூ விவசாயம். இந்த மல்லிகைப்பூ விவசாயத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்குற முக்கியமான குறைபாடு என்ன அப்படின்னா, மொக்கு புழு அப்படின்னு சொல்லக்கூடிய சிவப்பு அரும்பு வரக்கூடிய பிரச்சனை இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக பெரிய அளவில் இருக்குங்க. எது கொடுத்தாலும் சரியாக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குங்க. இந்த மாதிரியான மொக்கு புழுவை நம்மளுடைய இயற்கை முறையில் எப்படி சிறப்பாக கையாளுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாங்க. இந்த மொக்கு புழுங்கிறது இந்த கண்ணுக்கு முன்னாடி இந்த கொசு மாதிரி சுற்றும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு வகையிலான ஒரு கொசுவால் வர்றது தாங்க இந்த மொக்கு புழு. இது போடுற முட்டையிலேருந்து பொரிஞ்சு வரக்கூடிய புழு, பூவை உருவுறீங்களா அந்த இடத்துல இருக்கும் 3 புழு, இதால் வரக்கூடியது. அப்போ இவ்வளோ சின்ன அமைப்பை நம்ம எப்படி கொள்வது? என்னை பொறுத்தளவில் நம்ம வெற்றி அடைஞ்ச ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, 200 அதாவது 100 லிட்டர் தண்ணியில் 7 கிலோ அளவிலான வேப்பம் கொட்டையை இடித்து உள்ளே போட்டுக்கணும். ஒரு நாள் ஊற வைக்கணுங்க. அது கூட 300 கிராம் பூண்டு இடித்து உள்ளே போட்டுக்கணுங்க. இதை மட்டும் போட்டுட்டு இந்த தண்ணியை ஒரு நாள் கழித்து வடிகட்டலாம். வடிகட்டின தண்ணியை அப்படியே டேங்க்கில் ஊற்றி ஊற்றி சிவப்பரும்பெல்லாம் எடுத்துட்டு அடிக்கணுங்க. அப்படி அடிக்கலாம். அப்படி அடிக்கிறப்ப ஒரு 7 நாளுக்கு முதல் தடவை 7 நாளைக்கு ஒரு முறை அடிக்கலாம். அப்புறம் 10 நாளைக்கு ஒரு முறை அடிக்கலாம். அப்படி பண்ணலாம். அப்படி எடுத்துட்டு அடிக்கிறப்ப கண்டிப்பாக அந்த புழுக்கள் வர்றது, அந்த சிவப்பரும்பு வர்றது பெரிய அளவில் குறைஞ்சிருக்குங்க. இல்லை, நிறைய இடத்துல இல்லை. இதுக்கு உறுதுணையாக இருக்கிற இன்னொரு விஷயம் என்ன, மஞ்சள் நிற ஒட்டு மட்டை. அப்படின்னா என்ன, செடி இவ்வளோ உயரம் இருக்குங்க, ஒரு அட்டை இருக்குங்க, மஞ்சள் அட்டை. அந்த அட்டையை வைக்கிறோம். எப்படி வைக்கிறோம்? இவ்வளோ பெரிய செடி இருக்குன்னா செடியோட மேலே ஒரு 6 அடி 1 அடி இருக்க மாதிரி மேலே தூக்கி கீழேயும் இருக்கிற மாதிரி, புரியுதுங்களா? இந்த மாதிரி எல்லாம் இப்படி இறக்கிடக்கூடாது, இப்படி ஏற்றிடக்கூடாது, பாதி உள்ளே இருக்கணும் பாதி வெளியே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டோம்னா மஞ்சள் நிற ஒட்டு மட்டைங்க. அதில் இப்போ வந்து பூச்சி அங்கிட்டு இங்கிட்டு பறக்கிறப்ப ஒட்டிக்கும். இதே மாதிரி தாங்க நீங்கள் வந்து அட்டை தான் வாங்கணும்னு இல்லை, உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய நல்ல பளிர் மஞ்சள் இருக்க பெயிண்ட் அடித்த ஒரு தகரம், ட்ரம்மு, எதுனாலும் ஒரு பிளாஸ்டிக் டப்பா, அதெல்லாம் தடவி அங்கங்கே நிற்க வைக்கலாம். ஒட்டிக்குங்க, கண்டிப்பாக ஒட்டிக்கும். நிறைய லாபம் இருக்கும். இந்த ரெண்டையும் சேர்ந்து செஞ்சோன்னு வச்சுங்களேன், வேப்பங்கொட்டை கரைசலும் கொடுக்குறோம், மஞ்சள் நிற ஒட்டு மட்டையும் வைக்கிறோம், மொக்கு புழுவை சரியாக எடுத்துடலாம். அடுத்து என்ன செய்கிறோம், அரப்பு மோர் கரைசல் 5 லிட்டர் மோரை நல்லா புளிக்க வைக்கிறோம். கூட 1/2 கிலோ அளவுக்கான அரப்பு தூள் போடுறோம், அல்லது 1 லிட்டர் அரப்பு இலை கரைசலை ஊற்றுறோம். மோரை 4 நாள் புளிக்க வைக்கிறோம். அது கூட 2 நாள் இதை கலந்து புளிக்க வைக்கிறோம். மொத்தம் 6 நாள். 7வது நாள் வடிகட்டுறோம். 10 லிட்டருக்கு அரை லிட்டரு கலந்து அடிக்கிறோம். அதிக பூக்கள் வருங்க, கண்டிப்பாக வரும். ஆனால் பிரச்சனை என்னென்னா பூவை எப்படி பெருசாக்குறது? கீழே தரைவெளியில் ஜீவாமிர்தம் தரணும், அது கூட பொட்டாஷ் பாக்டீரியா தரணும், அது கூட கடல் பாசி உரம் 1 லிட்டரு கலந்துக்கணும், 2 லிட்டரு வேம் கலந்துக்கணும். வளர்ந்துட்டு தரைவெளி அதை பிரித்து தரைவெளியில் ஊற்றிடணும். பூ பெருசாக வரும். ஒரு சில நேரம் பூ வந்து அழுக்கு நிறத்தில் வரும், வெள்ளையாக வராது. அதுக்கு பொட்டாஷ் பாக்டீரியான்னு இருக்குங்க. அந்த பொட்டாஷ் பாக்டீரியா என்ன பண்ணணும், இப்போ மேலே பஞ்சகாவியா தெளிக்கிறப்ப 10 லிட்டருக்கு 200 மில்லி கலந்து தெளிக்கிறோம்னா இந்த பொட்டாஷ் பாக்டீரியா ஒரு 100 மில்லி கலந்து அடிக்கிறது, வெள்ளையாக வரும் பூ. பஞ்சகாவியாவும் பொட்டாஷ் பாக்டீரியாவும் கலந்து அடிக்கிறப்ப மல்லிகையோட வாசம் நல்லா இருக்குங்க. மல்லிகையோட அரும்பு நீளமாக வரணும். இந்த கீழே இருக்க பச்சை பகுதி இருக்கு இல்லைங்களா, அது நீளமாக வரணும். அந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய உடம்பு இருக்குல்ல, அது நீளமாக வரணும். அமுக்குனோம்னா அப்படியே அந்த மல்லிகைப்பூ அமுக்குனோம்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கணும். மோந்து பார்த்தா வாடை அடிக்கணும். இதெல்லாம் தான் அடிப்படை. நமக்குன்னு ஒரு ரேட்டு கிடைக்குங்க மல்லிகைப்பூ. நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் சும்மா பேசுகிறேனேங்கிறதுக்காக இல்லை, நான் எங்களோட விவசாயிகள் சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன். நிலக்கோட்டை மார்க்கெட்டில் எத்தனை பேர் கொண்டு வந்து போட்டாலும் சூசமாணிக்கத்தோட வந்துருச்சா, கவிராயபுரம் சூசமாணிக்கத்தோட வந்துருச்சான்னு கேட்டு வாங்குகிற ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதுக்குன்னு ஒரு ரேட் இருக்குங்க, சரிங்களா? அதனால் கொஞ்சம் பாருங்கள், நல்லா வரும். சந்தோஷமாக செய்யுங்க. சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க. நன்றிங்க.